வீட்டில் இந்த மூன்று விஷயங்களை செய்யுங்க, எல்லாமே மாறும். வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரித்திருப்பதை சில குறிப்பிட்ட அறிகுறிகள் மூலம் அறிய முடியும். மன அழுத்தம், தூக்கமின்மை, வீட்டிற்குள் துர்நாற்றம் வீசுவதாக உணர்வது, புழுக்கமாக இருப்பதைப் போல் உணர்வது. இது போன்ற அறிகுறிகள் இருந்தால் உங்களைச் சுற்றியும் உங்களின் வீட்டிலும் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகம் நிறைந்துள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி வாழ்வில் நல்ல மாற்றங்களை பெற சில எளிய விஷயங்களை வீட்டில் செய்து வந்தாலே போதும். வீடு என்பது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் பல விஷயங்களை தீர்மானிக்கும் மிக முக்கியமான இடமாகும். பலரது வீடுகளில் எப்போதும் கணவன் மனைவிக்கு இடையே சண்டை இருந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி நோய் ஏற்பட்டு அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும். இன்னும் சிலருக்கும் வெளியில் இருந்தால் நன்றாக மகிழ்ச்சியாக இருப்பது போல் இருக்கும். ஆனால் வீட்டிற்குள் வந்த உடன் இறுக்கமாக இருப்பதைப் போல் உணர்வார்கள். மனதில் நிம்மதி இல்லாத நிலை இருந்து கொண்டே இருக்கும். வீட்டின் சூழலை மட்டுமின்றி நம்முடைய வாழ்க்கையிலும் மனநிலையிலும் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு சாஸ்திரங்களில் சில வழிமுறைகள் சொல்லப்பட்டுள்ளது. இவற்றை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும். அப்படி வீட்டில் செய்ய வேண்டிய முக்கியமான மூன்று விஷயங்களை செய்தாலே வீட்டில் நல்ல மாற்றம் ஏற்படுவதை உணர முடியும். வீட்டின் வாசற்படியில், அதாவது நிலை வாசலில் வெளியில் இருந்து வீட்டிற்குள் வரும் போது வலது புறம் ஒரு சிறிய பாத்திரத்தில் உப்பு வைத்து வையுங்கள். கல் உப்பு வைப்பது மிகவும் சிறப்பு. அதன் மீது ஒரு எலுமிச்சம் பழத்தை இரண்டாக நறுக்கி ஒரு பாதியில் மஞ்சள் அல்லது சந்தனம், குங்குமம் வைத்து வையுங்கள். இது வீட்டில் இருக்கக்கூடிய மற்றும் வெளியில் இருந்து வீட்டிற்குள் வரக்கூடிய நெகட்டிவ் ஆற்றல்களை ஈர்த்து வீட்டில் எப்போதும் பாசிட்டிவ் அதிர்வலைகள் நிறைந்திருக்க செய்யும். இந்த உப்பினை வாரந்தோறும் வியாழக்கிழமை அன்று எடுத்து தண்ணீரில் கரைத்து விடுங்கள். வீட்டில் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்க இதை மட்டும் பண்ணுங்க. பூஜை அறையில் இதை வையுங்க. இரண்டாவதாக வாசலுக்கு வெளிப்புறத்தில் பசுஞ்சாணத்தால் மெழுகுவது நல்லது. பஞ்சகவியங்களில் பசுஞ்சாணமும் ஒன்று. அப்படி மெழுக முடியாதவர்கள் வீட்டின் வாசலில் போடும் கோலத்திற்கு நடுவே மார்கழி மாதம் வைப்பதைப் போல் சிறிது சாணம் வைத்து அதன் மீது ஒரு பூ வைப்பது நல்லது. நகரத்தில் வாழ்கிறோம், வெளிநாட்டில் வாழ்கிறோம், சாணம் கிடைக்காது என்பவர்கள் வீட்டிற்குள் நுழையும் இடத்தில் மஞ்சளும் அரிசியும் கலந்த அட்சதை செய்து வைக்கலாம். அல்லது வீட்டின் பூஜை அறையில் ஒரு தட்டில் அட்சதை வைத்து அதோடு இரண்டு காசுகளையும் போட்டு வைக்கலாம். வீட்டில் மகிழ்ச்சியை ஈர்க்கும் பொருள். கடைசியாக வீட்டின் நிலைவாசலில் வலது புறம் உப்பு வைத்திருப்பதைப் போல் வீட்டின் உட்புறம் இடது பக்கத்தில் ஒரு சிறிய தட்டில் பச்சை கற்பூரத்தை வையுங்கள். அதன் மீது தீபாராதனை காட்டுவதற்காக வைத்திருக்கும் சாதாரண கற்பூரத்தையும் சிறிது போடி பண்ணி வையுங்கள். பச்சை கற்பூரம் நேர்மறை ஆற்றல்களை ஈர்ப்பதுடன் வீட்டில் தெய்வீக தன்மையை எப்போதும் நிலைத்து இருக்க செய்யும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்து நிம்மதி, மகிழ்ச்சி எப்போதும் நிறைந்திருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்து இருந்தால் மறக்காமல் லைக் செய்யவும். உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து பயன்பெற செய்யுங்கள்.